தொடச்சிட்டு போ சத்தம் போடாமல். ஹலோங்க, ஆடுக்கு ஏற்பட்ட செரிமானம். காலையில் எங்கள் ஆடை அவுத்துட்டோம், எதுவுமே மேயவே இல்லை, அப்படியே உட்காந்தே இருந்துச்சு. என்னடான்னு யூடியூப்பில் பார்த்தேன். அப்போ விவசாயி மகள்னு ஒரு சேனல் இருந்துச்சு. அதில் சொன்னாங்க, முருங்கைக்கீரையும் உப்பையும் வந்து கல் உப்பு இருக்குல்ல நம்ம கடையில் வாங்குற அந்த உப்பையும் சேர்த்து நம்ம உள்ளங்கையில் வச்சு கசக்கி அந்த சாறை வந்து ஆடோடைய வயிற்றில் ரெண்டு பக்கமும் தேய்ச்சி விட்டோன்னா அந்த செரிமான கோளாறு வந்து சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ட்ரை பண்ணலாமேன்னு நானும் போனேன். எங்கள் ஆடுக்கு எங்கள் ஆடு எதுவும் மேயவே இல்லை, நின்றுக்கிட்டே இருந்துச்சு. அப்படியே உட்காரவும் இல்லை படுக்க நின்று நிற்க அப்படியே இருந்துச்சு, என்னன்னு தெரியல. சரின்ட்டு அதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்தேன். அந்த உப்பையும் முருங்கைக்கீரையும் வச்சு தேய்ச்சி அதை அந்த சாறை வந்து அதோடய வயிற்றுல வந்து தடவி பார்த்தேன். ஆடு நிற்கவே இல்லை, நகர்ந்துக்கினே இருக்குது. அதை நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா கசக்கி நம்ம அந்த சாறை வந்து புழிஞ்சி அந்த வயிற்றுல வ விட்டுட்டு அப்புறம் கை ரெண்டையும் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டோம்னா, தேய்ச்சி விட சொன்னாங்க. சரின்னு சொல்லி நானும் தேய்ச்சி விட்டேன். தேய்ச்சி விட்ட அப்போவே ஆடு வந்து யூரின் போயிடுச்சு. யூரின் போயிட்டு அப்புறம் யூரின் வந்து மஞ்சளாக வந்துச்சு. ரொம்ப நைட்டெல்லாம் போகலன்னு நினைக்கிறேன். அதை ஆடை அவுத்துட்டு வந்த இடத்துல ஒரு புழுக்க கூட கிடையாது, வெறும் யூரின் கூட கிடையாது. மற்ற ரெண்டு ஆடுங்களும் நல்லா புழுக்க போட்டிருந்துச்சு, யூரின் போட்டிருந்துச்சு. இந்த ஆடுக்கு வந்து அது இல்லை. எனக்கு ரொம்ப பயமாகவே இருந்துச்சு, ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு அதே மாதிரி சாறை புழிஞ்சு அந்த வயிற்றுல வச்சு தடவி விட்டேன். தேய்ச்சி விட்ட அடுத்த செகண்ட் வந்து யூரின் போச்சு, மோஷனும் வந்துருச்சு, அதுக்கு அந்த டாய்லெட்டும் வந்துருச்சு, புழுக்கையும். அப்புறமும் கொஞ்சம் அப்படியே தான் இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் வரைக்கும் அப்படியே எந்த தீனியும் எடுக்கலை. அப்புறம் அந்த ஆடு வந்து இந்த உடம்பு முறிக்கும்ல அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை செஞ்சிச்சு. அப்புறம் உட்காந்தே இருக்குது, தண்ணி இன்ன வரைக்கும் எடுக்கலை. ஆனால் புழுக்க மட்டும் போட்டுடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் புல்லு எடுக்குது. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் புல்லு எடுக்குது. பரவாயில்ல, நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். இந்த மாதிரி ஆடு வந்து இந்த மாதிரி செமிக்காமல் இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கை வைத்தியம் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போகிறது நல்லது தான். எங்கள் ஆடு பரவாயில்ல, புழுக்க போட்டுடுச்சு. அந்த அக்கா சொன்ன மாதிரி கரெக்டாக இருக்குது, அவங்க நல்லா சொல்கிறாங்க. எல்லாருமே இதை பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் ஆடுக்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சரியாகும். ஏன்னா நிறையா ஆடுங்க வந்து வயிறு உப்புசமாக ஆகி இறந்துருது, இந்த மாதிரி டாய்லெட் போகாமல் யூரின் போகாமல். அதுக்கெல்லாம் இது நல்ல ஒரு பெஸ்ட்டு வைத்தியமாக இருக்கும். நான் அதுக்கு முன்னாடி எங்கள் ஆடுக்கு வந்து நான் வாழைப்பழம் கொடுத்து பார்த்தேன். இப்போ நமக்கெல்லாம் போகலைன்னா வாழைப்பழம் தானே கொடுப்போம், அதனால வாழைப்பழம் கொடுத்து பார்த்தேன் என்ன ஆகும்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த குச்சி, முருங்கை குச்சி வந்து அந்த மோஷன் போகிற இடத்துல வச்சு பார்த்தேன், அதுக்கும் போகலை. ஆனால் இந்த அக்கா சொன்னதை செஞ்சோம், எல்லாமே சரியாக கரெக்டாக இருக்குது.